அன்பென்னும் பெருங்கருணையால் என்னை ஆதரித்து செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் தந்து என்னை தொடர்ந்து ஊக்குவித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் முன்னூற்றி பதிமூன்றாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் முன்னூற்றி பதினான்காவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், மந்தரை காலம். என் மகன் ராமன் மன்னனாய் ஆவதால் மகிழ்ச்சி அடைகிறேன். இதுபோலும் என்னை இன்புற வைக்கும் செய்தி வேறெதுவுமே இல்லை என்று கைகேயி மகிழ்ச்சி அடைதல். பாடல் எண் முன்னூற்றி பதினான்கு. என் மகனே இனி அரசன் என்றென்றோ நீ சொன்னாய், மன்னனாய் என் ராமன் ஆகும் மகிழ்ச்சியின் மேல் இன்பம் உண்டோ? உன் சொல்லால் வான் உருகும் உயிர் மழைகான் மண்ணுமானேன். என்றிது போல் யான் மகிழ்ந்தேன், இன்பிது போல் ஒன்றிலேயே. இதுவே அந்த முன்னூற்றி பதினான்காவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். என் மகனே இனி அரசன் என்றென்றோ நீ சொன்னாய் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், ராமனுக்கு பட்டம் சூட்டு விழா நடைபெறவிருப்பது குறித்த செய்தியை கூறிய மந்தரையிடம் கைகேயி தாய் மிகவும் மகிழ்ச்சி பொங்க பேசினாள். எதிர்பாராத இன்பச் செய்தியை கேட்டு மனம் பூரிப்பது போல் அவள் அளவில்லாத இன்பம் அடைந்தாள். அந்த இன்பத்தின் பெருக்கத்தால் அவள் மந்தரையிடம் மிகவும் ஆனந்தத்துடன் பேசினாள். என் மகனாகிய ராமனே அரசனாக பட்டம் சூட்டப்படவிருக்கிறான் என்ற செய்தியை அல்லவோ நீ சொன்னாய் மந்தரையே என்று அவள் ராமனை தன்னுடைய மகன் என்று அன்பின் பெருக்கத்தால் மிகவும் உரிமை கொண்டாடி பெற்றெடுத்த தாயைப் போலவே அளவில்லாத அன்புடன் பேசினாள். மன்னனாய் என் ராமனாகும் மகிழ்ச்சியின் மேல் இன்பம் உண்டோ? அது மட்டுமன்றி மேலும் தொடர்ந்து மன்னனாக என் மகன் ராமன் ஆகப் போகிறான் என்னும் இன்பச் செய்தியை விடவும் மேலான இன்பம் தரும் செய்தி என்று வேறெதுவும் இவ்வுலகில் எனக்கு இல்லை என்று மந்தரையிடம் பேசிய கைகேயி தாய், உன் சொல்லால் வான் உருகும் உயிர் மழைகான் மண்ணுமானேன். ராமனே மன்னனாக பட்டம் சூட்டப்படவிருக்கிறான் என்ற செய்தியை நீ சொன்ன சொல்லின் மூலம் யான் வானம் முழுவதும் உருகி மண்ணின் மேல் பொழிவதன் மூலம் மண்ணுக்கும் மண்ணில் வாழும் உயிர்களுக்கும் உயிர் தரும் உயிர் மழையை கண்டதும் மண்ணானது மகிழ்ச்சி அடைவது போல் மகிழ்ச்சியை அடைந்தேன். என்றிது போல் யான் மகிழ்ந்தேன், இன்பிது போல் ஒன்றிலேயே. என்றுமே இதுபோல் இன்பத்தினை யான் அடைந்ததில்லை. இந்த இன்பச் செய்தியை கேட்பதற்கு ஈடான வேறொரு இன்பச் செய்தி என்றும் எதுவுமே எனக்கு இல்லை என்பேன் என்றாள் கைகேயி. இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் முன்னூற்றி பதினைந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.